Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து பழைய பெட்டு வந்து இருக்கும். அதை நம்ம மாற்றணும்னு நினைப்போம். ஆனால் மாற்றிட்டோம்னா அந்த பெட்டு வந்து அப்படியே வேஸ்ட்டாக போயிருங்க. அதை நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் தான் போடுவோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இனிமேல் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெட்டு வாங்கினேங்க. 5000 ரூபாய் ரேட்டில் வாங்கினேன். ஆனால் அது ரொம்ப வந்து வீணாக போச்சுங்க. எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படுத்தோம்னா அந்த ஒரு இடம் மட்டும் அப்படியே குழியாக ஆயிடுது. அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அதை நான் ரொம்ப நாளாக வந்து மாற்றணும் மாற்றணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி இப்போ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் புது பெட்டு வந்து வாங்கிட்டேன். வாங்கினோன்னே அந்த பழைய பெட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதை வந்து எங்கள் வீட்டில் குப்பையில் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் வந்து அதை நான் எப்படியாவது ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து யோசித்து அதுக்கப்புறம் சூப்பரான ரீயூஸாக வந்து மாற்றிட்டாங்க. அதாவது இந்த ஐடியா மூலம் வந்து எனக்கு நிறைய காசு வந்து மிச்சமானுச்சுங்க. அது என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னோடய பழைய பெட்டு வந்து இதுதாங்க. இது பார்க்குறப்போ உங்களுக்கு நல்லா இருக்க மாதிரி தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருக்குங்க. நமக்கு படுத்தா வந்து ஒரு பக்கமாக சாயிற மாதிரி இருக்கும், நிம்மதியான தூக்கமே இருக்காதுங்க. இதை தான் வந்து நான் இன்றைக்கி ரீயூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு அளவு சொல்கிறேன். அதாவது வந்து அகலத்தில் வந்து 22ம் நீளத்தில் வந்து 62 இன்ச்சும் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அகலத்தில் 22, நீளத்தில் 62. இதை வந்து நான் எதுக்கு வச்சு மார்க் பண்ணேன் அப்படின்னு நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன், எப்படி வச்சு மார்க் பண்ணேன்ட்டு. இந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு மார்க்கரால் கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேடு இருக்குது பாருங்கள். அதை வச்சு ஃபஸ்ட்டு மேலே வந்து லேயர் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஷார்ப்பான கத்தி இருந்தால் அதை வச்சு நம்ம கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து கட் ஆயிருங்க. இது கட் பண்ணோன்னா உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா அது வந்து ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குங்க, ஃபோம் மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு, ஸ்பாஞ்சு மாதிரி இருந்துச்சு. மேலே உள்ள அந்த துணியை வந்து கட் பண்ண பிறகு இப்போ இது மாதிரி இந்த ஒரு பக்கம் அகலத்தில் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீளத்துலேயே வந்து கட் பண்ணுறதுக்கு அந்த பக்கம் அகலத்தை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீளத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க் போட்டுட்டு மார்க்கரால் அதுக்கப்புறம் வந்து அதே போல் கட்டிங் பிளேடால் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷார்ப்பான கத்தியை வச்சு கட் பண்ணால் நமக்கு ஈஸியாக கட் ஆகிடுதுங்க. இது வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப வந்து கஷ்டமாலாம் இல்லைங்க, கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2 பீஸாக கிடச்சிருந்துச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 2 பீஸாக உள்ளார எனக்கு வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. இப்போ இந்த 2 பீஸையுமே வந்து நம்ம ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி 2 பீஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து ஒன்றா வந்து ஒட்ட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் கடையில் இந்த மாதிரி வந்து ஒரு க்ளூ மாதிரி கிடைக்கிதுங்க. இதை வந்து நம்ம கேட்டோம்னா கொடுப்பாங்க. இது பிளாஸ்டிக் கூட ஒட்டுங்க இந்த க்ளூவில். இப்போ இதை வந்து கொஞ்சமாக வந்து அந்த ஃபோம் மேலே லேசாக வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு கை வந்து படக்கூடாதுங்க. ஏதாவது ஒரு அட்டையை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா அப்ளை ஆகுற மாதிரி தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி நான் எல்லா பக்கமும் நல்லா தடவிட்ட பிறகு அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோம் ஷீட்டை வந்து நம்ம மேலே வந்து அப்படியே வச்சு ஒட்டி விட்டுடலாம்.
இது வந்து நல்லா கிரிப்பாக ஒட்டிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் க்ளூகன் கூட யூஸ் பண்ணலாம். இருந்தாலுமே இந்த மாதிரி பெயிண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு லைஃப் வந்து நல்லா கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு லேசாக வந்து கையால் அந்த மாதிரி தட்டி விட்டுக்கிட்டோம்னா நல்லா வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸையுமே வந்து நம்ம ஒன்றா ஒட்டிட்டோம். திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம இன்னொரு கிளாத் ஏதாவது நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் கிளாத்து, இல்லைனா நம்மளோட பழைய புடவை கட்டாத புடவையெல்லாம் வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி புடவை இருந்தால் இதுக்கு மேலே வச்சு நம்ம வந்து கவர் பண்ணிக்க போகிறோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கவர் மாதிரி தச்சியும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே வந்து குளூகன் வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறேங்க. குளூகனை வச்சு இந்த மாதிரி ஓரங்களில் லைட்டாக வந்து ஒட்டி விட்டால் போதும். அதனால் ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் தையல் மிஷினில் அப்படியே கவர் மாதிரி தச்சு கூட நீங்கள் உள்ளே மாட்டி விட்டுக்கலாம். நான் இதுக்கு மேலே வந்து இன்னொரு கவர் வந்து போட போகிறேங்க. அதனால் வந்து நான் இதை அப்படியே வந்து குளூகன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். குளூகன் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஓரங்களில் அப்புறம் சென்டரில் எல்லா பக்கமும் குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம துணியை வச்சு ஒட்டி விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே உள்ள பக்கம் ஃபுல்லாக அந்த மாதிரி ஒட்டி முடித்தோன்னே இதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அந்த துணி கிளாத் வந்து அந்த பக்கமும் வர மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு இப்போ பின்னாடியும் வந்து நமக்கு அந்த கிளாத் வந்து வந்துடும். இப்போ இதையுமே வந்து நம்ம அப்படியே குளுகன் வச்சு ஒட்டிக்க போகிறோம். அதான் நம்ம கவர் வந்து ரெடி பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கணுங்க. இப்போ இதே போல் கீழே வந்து நான் ஒட்டிட்டேன். அதே போல் மேலே வந்து நான் ஃபுல்லாக ஒட்டிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா பக்கமும் நான் குளூகன் வச்சு ஒட்டிட்டேங்க. எவ்வளோ பார்க்க நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் கவர் வந்து ரெடி பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட குளூகன் இருந்ததுனால நான் ஈஸியாக அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் எவ்வளோ நீட்டாக அழகாக ஒட்டியிருக்கு பாருங்கள். இது வந்து கலண்டு வந்துருமோ அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க, கலண்டு வரவே வராது. இப்போ இதுக்கு மேலே வந்து நான் ஒரு கவர் ரெடி பண்ண போகிறேன்னு சொன்னேன் பாருங்கள். அதுக்கான கிளாத் தாங்க இது. இதுவுமே வந்து இந்த பாவாடைலாம் தைக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க கிளாத்து. அந்த கிளாத் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ஒரு கவர் மாதிரி நான் ரெடி பண்ணிக்க போகிறேங்க. அதுக்கு வந்து தையல் மிஷினில் அதோட அளவை வந்து எடுத்துகிட்டு மூணு பக்கம் வந்து நம்ம தையல் போட்டுட்டு ஒரு பக்கம் வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி வச்சு விட்டுட்டு அதில் வந்து நாடா வச்சு தைச்சிக்க போகிறோங்க. கவர் மாட்டிட்டு கட்டி விடுற மாதிரி. நம்ம தலகாணிக்கெலாம் உர தைப்போம் பாருங்கள், அதே மெத்தட் தாங்க. நீங்கள் வந்து அந்த நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த துணி மேலே வச்சு நம்ம அப்படியே வந்து அளவு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸி தான் அளவு எடுக்கிறதும். அதே போல் ஸ்டிச் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸிங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு ஸ்டிச்சிங் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதே போல் நான் ஃபுல்லாக வந்து தைச்சி முடிச்சிட்டேங்க. அதை மூணு பக்கமும் தைச்சி நாடாவும் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ நான் அதை வந்து அதுக்குள்ளேயும் நான் போட்டுட்டேன் பாருங்கள். எவ்வளோ பார்க்க சூப்பராக நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ரெண்டு பக்கம் வந்து நாடா வச்சு கட்டி விட்டுருக்கேன்.
இந்த மாதிரி தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்ம வீட்டில் உள்ள சோஃபாக்கு அது வந்து பெட்டு மாதிரி நம்ம போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் வீட்டு சோஃபா இதாங்க. இதோட அளவை தான் நான் மெஷர் பண்ணி நான் கட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து இதை போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் சிங்கிள் சோஃபா இருக்குது பாருங்கள், அதுக்குமே அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதுக்கு வந்து எப்படி ரெடி பண்ணணும் அதே போல் தாங்க அதுக்கு வந்து அளவு மெஷர் பண்ணி கட் பண்ணி அதே போல் தைச்சிருக்கேன். இப்போ ரெண்டு சிங்கிள் சோஃபா, அதுக்கப்புறம் பெருசாக வந்து ஒன்று இருக்குங்க. இப்போ மூணுத்துக்குமே வந்து நான் போட்டுட்டேன் பாருங்கள். எனக்கு வந்து அந்த ஒரு பெட்டு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. மூணுத்துக்குமே போட்டு கொஞ்சம் தான் வந்து மிச்சமாக இருந்துச்சு, அதை வந்து நான் அப்படியே போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருந்துச்சுங்க. நம்மளோட பழைய பெட்டு வந்து எப்படி சோஃபா பெட்டாக வந்து மாறிடுச்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியான மெத்தடில். என்னோடய பழைய சோஃபா பெட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. இது வந்து சோஃபா வாங்குறப்பே வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப மட்டமான இதுங்க. அது வந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருக்கும். ரொம்ப வந்து வீணாக போச்சு. உள்ளே வந்து அந்த ஒரு நார் மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி வச்சுருந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து நான் வாங்கணும், வேறு வாங்கணுன்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதை வந்து தூக்கி போட்டுட்டு வேறு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு. நம்ம புது பெட்டு வாங்க போகிறோம், அந்த பெட்டை வேஸ்ட் ஆக்காமல் இதுக்கு வந்து பெட்டு மாதிரி தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்ததுனால இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இதை வந்து நம்ம கடையில் சோஃபா பெட்லாம் வாங்கணுன்னா எப்படியும் வந்து ஒரு 2000 3000 அந்த ரேஞ்சில் வந்து சொல்லுவாங்கங்க. நமக்கு ரொம்பவே மிச்சமாச்சு காசு இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது. இதுக்கு வந்து நான் எப்படி ஃபஸ்ட்டு அளவு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க. உங்களோட சோஃபா வந்து இப்படி இந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு இதோட அகலத்தை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 22 இருந்துச்சு. அதே போல் நீளத்தையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீளம் வந்து எனக்கு 62 இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வச்சு தாங்க மார்க் பண்ணணும். உங்கள் வீட்லேயும் வந்து சோஃபா வந்து மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெட்டை வந்து கட் பண்ணுங்கள். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக வந்து நம்ம சோஃபாவுக்கு வந்து ஃபிட் ஆகுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 62 இருக்குது. இந்த மாதிரி தாங்க வச்சு நான் மார்க் பண்ணியிருந்தேன். அடுத்து நான் வாங்கின புது பெட்டையும் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். ரேட்டு வந்து 9000 ரூபாங்க, 9000. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணோன்னே எனக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சுங்க. என்ன ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கே, சைஸ் வந்து மாற்றி ஈற்றி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கிறப்பே வந்து ஓப்பன் பண்ணுறப்பே வந்து எதுக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சைஸ் வந்து இருந்தாலும் டேமேஜ் ஆனாலும் அது வந்து நம்ம ரிட்டன் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எனக்கு கரெக்டான அளவில் கொடுத்துருந்தாங்க. இது அப்படியே வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுருந்ததுனால எனக்கு வந்து சின்னதாக வந்து சைஸ் தெரிஞ்சிருக்குங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணி விரித்து விட்டோன்னே கரெக்டாக வந்து என்னோடய பெட்டுக்கு வந்து செட் ஆயிடுச்சுங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு நல்லா டைட்டாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க.
இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் வந்து பேரும் சொல்லலை, சும்மா வந்து நான் வாங்கினதை காட்டலாம் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. என்னோடய பெட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆனிச்சு. இப்போ கட்டலில் போட்ட பிறகு பாருங்கள், இப்படி தாங்க இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் 2 கவர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். மேலே உள்ள கவர் வந்து அந்த எலாஸ்டிக் மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கவர் தாங்க பெட் கவரு. அதே போல் உள்ளேயும் வந்து ஒரு கவர் போட்டிருக்கேன். அது என்ன கவர்னால், நம்ம வந்து டீயோ காஃபியோ இல்லை தண்ணியோ எது வந்து நம்ம பெட்டில் உட்காந்து சாப்பிட்டாலுமே அது வந்து கீழே தவறி ஊற்றிருச்சுன்னா கூட அது வந்து பெட்டில் வந்து போகாதுங்க. அந்த அளவுக்கு வாட்டர் ப்ரூஃபாக உள்ள கவர் தான். இப்போ நான் பிரிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இது உள்ளே ஒரு கவர் போட்டிருக்கேன் பாருங்கள், இதுதாங்க அந்த கவரு. மேலே வந்து தண்ணியோ டீயோ எது பட்டாலுமே இப்போ பெட்டுக்கு வந்து அது இறங்காதுங்க. அந்த மாதிரி கவருங்க. இது ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் பெட் கவர் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னாலும் நம்ம பெட் கவரை மட்டும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இந்த புது பெட்டும் பெட் கவரும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு பல ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுத்துகிற மாதிரி சூப்பரான ஐடியாவை நம்ம மாற்றிட்டோம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய பொருளை நம்ம எப்படி மாற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் யோசிச்சாவே போதுங்க, நமக்கு நிறைய பணம் வந்து மிச்சமாகும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் பழைய பெட்டு இருக்குது, புது பெட் வாங்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான ரீயூஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.